பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதிகாலை ஆராதனையில் ஆண்டவரோடு கூட பேசுவோம் என்கிறதான தலைப்பில் டிசம்பர் 2ஆம் தேதி இன்றைக்கு இரண்டாவது நாளாக தேவ சமூகத்திலே நின்று உங்களை நான் கர்த்தருக்குள் ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். டிசம்பர் 1 முதல் 21ஆம் தேதி வரை நம்முடைய சபையிலே அதிகாலையில் ஆண்டவர் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து உங்களுக்காக செபிக்கிறேன். இப்பொழுது ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லி உங்களை கர்த்தருக்குள் விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படியாக நான் வேண்டுகிறேன். சீமோன் பேதுரு என்கிற ஒரு மனிதர், உங்களைப் போல என்னை போலவே அவரும் ஒரு சாமானியனான ஒரு மனிதராகத்தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார். ஆனால் என்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீமோன் பேதுருவை பார்த்து என் பின்னே வா என்று சொன்னாரோ, அன்று முதல் சீமோன் பேதுருடைய வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கிறது. இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து இயேசு கிறிஸ்து பல முறை என்னை பின்பற்றி வா, இந்த உலகத்தை வெறுத்து விடு, என்னுடைய சபைக்கு வா, என்னுடைய சமூகத்துக்கு வா, என்னுடைய ஊழியத்துக்கு வா என்று சொல்லுகிறார். ஆனால் சீமோன் பேதுரு மாதிரி நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில்லை. கீழ்ப்படிந்திருந்தால் சீமோன் பேதுருவை போல நாம் நிச்சயமாய் பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே சீமோன் பேதுரு சொல்வதாக யோவான் 6ஆம் அதிகாரத்திலே 67 வசனத்துல இப்படியா இருக்கிறது. அப்போது இயேசு பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து சற்று கடுமையாக உபதேசம் பண்ணினார். கடைசி நாட்களில் என்னுடைய மாமிசத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்கள் எவர்களோ அவர்களை நான் எழுப்புவேன் என்று சொன்னார். இதை அறியாத மக்கள் எப்படி ஒரு மனுஷனுடைய சரீரத்தை புசிக்க முடியும், எப்படி ஒரு மனுஷனுடைய ரத்தத்தை குடிக்க முடியும் என்று புரிதல் இல்லாதபடிக்கு இயேசு கிறிஸ்துனுடைய பேச்சை தர்க்கம் பண்ணினார்கள், முறுமுறுத்தார்கள். இது கடினமான காரியம், இந்த உபதேசம் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று சொல்லி இயேசு விட்டு போய்விட்டார்கள். இன்றைக்கு கூட நீங்களும் அப்படித்தான். நான் என்னை போன்ற ஊழியர்கள் சத்தியத்தை சத்தியமாய் பேசும்போது இவர் கடுமையாய் பிரசங்கம் பண்ணுகிறார், இவர் கடுமையா உபதேசம் பண்ணுகிறார், அதனால இந்த சபையில நாம நிற்கக்கூடாது, இந்த ஊழியக்காரருக்கு காணிக்கை தசமபாகம் கொடுக்க கூடாது, இந்த ஊழியக்காரரை அழைத்து நம்முடைய வீட்டில ஜெபக்கூட்டம் வைக்க கூடாது, இன்னொரு சபை இருக்கிறது, இப்படியெல்லாம் அவர் போதிப்பதில்லை, நம்மை இப்படியெல்லாம் அவர் கடினமாய் நடத்துவதில்லை, நம்மை மனம் போன போக்கிலே நம்முடைய விருப்பத்தின்படி உலகத்திலே கழித்து வெறித்து குடித்து எப்படி வேணாலும் இருக்கலாம், அந்த சபைக்கு போவோம்னு சொல்லி நீங்க கூட இப்படிதான் பல முறை பல சபைகளை விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறீங்க. இது தப்பு. சீஷர்களில் பல பேர் இயேசு கிறிஸ்துவை விட்டு போகும் பொழுது 12 பேரை பார்த்து சொன்னாரு, எப்பா எல்லாரும் போயிட்டாங்களப்பா, என்னுடைய பேச்சு பிடிக்கலன்னு, நீ கூடவா போகலையா நீங்களான்னு கேட்கும்போது அங்கே 68வது வசனத்துல சீமோன் பேதுரு அதற்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே யாரிடத்திலே போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்திலே உண்டே, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம் என்றார். பிரியமானவர்களே, சீமோன் பேதுருடைய வார்த்தையை பாருங்க. ஜீவனுள்ள தேவனிடத்தை விட்டுவிட்டு எங்கேயோ போறீங்க. மனம் திரும்புங்க. இந்த 21 நாட்களில உங்களை சுத்தி கொடுத்துக் கொள்ளுங்க. புதிய வருடத்தில் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். ஆண்டவரோடு கூட அதிகாலையில 5 நிமிடங்களை கர்த்தர்.